Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். நியாயாதிபதிகள் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். அவரில் அன்பு கூறுகிறவர்களோ வல்லமையோடே உதிக்கிற சூரியனைப் போல இருக்க கடவர்கள். பாருங்களேன், எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. கர்த்தரின் மேல் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்னன்னா, வல்லமையோடே உதிக்கிற ஒரு சூரியனைப் போல அவர்கள் பிரகாசிப்பார்கள். இன்னைக்கு கர்த்தர் உங்களை அழைத்திருப்பது, நம்மை அழைத்திருப்பது எதற்காகவென்றால், உதிக்கிற ஒரு சூரியனைப் போல கர்த்தர் நம்மை பிரகாசிக்க அழைத்திருக்கிறார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? உங்களுடைய வாழ்வு கர்த்தரின் மேல் அன்பு கூறுறவர்களாக இருக்கணும். எந்த சூழ்நிலை வரட்டுமே, வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய தடைகள் வரட்டுமே, உங்களுடைய வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கை கர்த்தர் மேல் உள்ள அன்பை மாத்திரம் நாம் விடாப்புடியாய் அந்த அன்பிலே நாம் எப்பொழுதும் அவரை நேசிக்க வேண்டும். அவர் மேல் அன்புள்ளவராய் இருக்க வேண்டும். ஆண்டவரே, இவ்வளவு சூழ்நிலை வந்ததுன்னு சொல்லிட்டு நான் ஜெபிக்காமல் இருக்க மாட்டேன். இவ்வளோ பிரச்சனை வந்துட்டுன்னு சொல்லி உம்மை தேடாமல் இருக்க மாட்டேன். இவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்ததுன்னு சொல்லி நான் உம்மை துதிக்காமல் இருக்க மாட்டேன். எந்த சூழ்நிலை ஆனாலும் உங்கள் மேலே நான் அன்பு வைப்பேன். நீங்கள் தான் என்னை ரட்சித்திருக்கிறீங்க, நீங்கள் தான் ஜீவனை கொடுத்துருக்கிறீங்க, நீங்கள் தான் எங்களை மீட்டு இருக்கிறீங்க. அவரில் அன்பு கூறுங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? எந்த சூழ்நிலை அவர் மேலே அன்பு கூறுங்க, வல்லமையோடு உதிக்கிற சூரியனைப் போல கர்த்தர் உங்களை பிரகாசிக்க செய்ய வல்லவராயிருக்கிறார். பாருங்களேன், அவரில் அன்பு கூறுகிறவர்களுக்கு பெரிய வெளிச்சத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறார். ஒருவேளை உங்கள் குடும்பத்தின் மத்தியில், வேலை ஸ்தலத்தில் கூட ஒரு நெருக்கங்கள் வரலாம். ஆனால் கர்த்தர் மேலே வச்சிருக்கிற அன்பை உறுதியாய் நீங்கள் பிடித்து கொள்ளுங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு வெளிச்சம் உள்ளவர்களாய் மாற்றுவார். பாருங்களேன், கூட இருக்கிறவங்க புரிந்து கொள்வாங்க, இவன் ஒரு வெளிச்சம் கொடுக்கிறவன். எவ்வளவோ நெருக்கத்தை கொடுத்தோம், எவ்வளோ கஷ்டம் இவனுக்கு வந்தது, ஆனால் இவனுக்குள் இருக்கிற கர்த்தர் இவனை வெளிச்சமாக்கினாரே. யோசேப்பை வெளிச்சமாக்கின கர்த்தர் உங்களையும் வல்லமையோடு, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், வல்லமையோடு உதிக்கிற சூரியனைப் போல உங்களை பிரகாசிக்க செய்வார். உங்கள் குடும்பத்தில் உங்களை சூரியனாய் பிரகாசிக்க செய்வார். வேலை ஸ்தலத்தில், வாழ்க்கையில், ஊழியத்தில் சூரியனாய் பிரகாசிக்க செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் உம்மில் உம்மில் அன்பு கூற உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.